வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஃப்ரைடே, ஃப்ரைடேயே ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் for a change. Trader very happy. நேற்று ஹையி, இன்னைக்கு new high, Seventy one தாண்டி இருந்தது கார்த்தால பார்க்கறச்ச சென்செக்ஸு.
New high. ரெண்டு பெனிஃபிட் சார் எங்களுக்கு.
எவ்வளோ
அதாவது மாட்டினோம்னு நினைச்சது இல்லாம நாங்க ஒரு ப்ராஃபிட்ல வெளியில வரோம். அட் the same time வந்து எங்களோட போர்ட்ஃபோலியோ நல்லா வளருது, மார்க்கெட் ஏறுது.
profit
நீ இறங்கும் இறங்கும் சொல்லியும் ஏறுது.
மார்க்கெட் பை
அதான்
பெல்ட்டி அடிச்சிட்டாரு. யாரு? ஜெரோம் பவல் பெல்ட்டி அடிச்சிட்டார்.
ஜெரோம் போல் ஃபெட். ஓகே. ம்.
என்ன சொல்லிட்டாரு?
Okay
அடுத்த வருஷம் நான் முக்கால் பர்சன்ட் குறைக்கிறேன் ரேட்டுன்னாரு.
ஓகே
எப்போன்னு சொல்லு, அடுத்த வருஷம் முக்கால் பர்சன்ட் ரேட்டு குறைக்கிறேன்.
ஓகே
இதே சமயம் அடுத்த வருஷம் point seven five interest rate லோவராக இருக்கும்ட்டாரு. மார்க்கெட்டுக்கு ஒரே குதூகலம்.
கரெக்ட்.
சொன்ன ரேட்டில் அவர் வந்து செக்யூரிட்டிஸ் பொசிஷனுக்கு குறைக்கல, ஒன் ட்ரில்லியன் டாலர் தான் குறைச்சிருக்கிறாரு.
ம். ஓகே.
மார்க்கெட்டில் நிறைய லிக்விடிட்டி அப்படியே தூக்கி ரிவர்ஸ் அடிச்சு, இங்கே மட்டும் எக்ஸப்ட் சைனா அண்ட் ஹாங்காங் எல்லா இடத்துலையும் தூக்கி அடிச்சு ரிவர்ஸ் ஆகி நல்ல பொசிஷனு
ம். எல்லா இடத்துலையும். ம். எனக்கு வந்து இன்னொரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இன்னும் நிஃப்டி மேலே போகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
மேலேயே போனோம்.
என்ன சார் சொல்றீங்க சார்?
சி
நீங்க அப்படியே எங்க பாருங்க, வேற பக்கம் நீங்க மாறுறீங்க. What is this?
அப்படியே நான் நான் அப்படி சொல்ல, valuations don't justify.
Ah okay.
Even today fundamentals don't justify.
ம்.
என்ன ப்ராப்ளம்னா liquidity is huge and he is saying I give more liquidity.
Okay.
நீ ஒரு அளவுக்கு மீறி பணத்தை பிரிண்ட் அடிச்சு கொடுத்துட்டு இருந்தேன்னா பணம் வந்து has to find where it will go.
ம். ம்.
So value of பணம் குறைஞ்சா என்ன ஆகும்? வேல்யூ ஆஃப் அசெட் ஏறும்.
ஏறும்.
ஸோ எல்லா அசெட் ப்ரைஸ் கிளாஸும் ஏறும், especially where dollar can come. So gold பயங்கரமாக ஏறி இருக்கு, ஸ்டாக் ஏறும், பாண்டோட வேல்யூ குறையும்.
ஆமாம். ம். ம். Okay.
Not corporate bond, government பாண்டோட ten year Yield குறையும்.
Yield. Okay fine. Already குறைஞ்சிட்டு தான் வருது. நீங்கள் சொல்கிறது நடக்கிறது. ஆக்சுவலாக செவன் பாயிண்ட் டூல இருந்தது செவன் பாயிண்ட் ஒன் அந்த மாதிரிலாம் பார்த்தேன் நான்.
அஞ்சுல இருந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஆயிடுச்சு.
ம்.
ஸோ டெபாசிட் ரேட்டும் குறையும் பேங்க்ல,
ம். த்ரீ பாயிண்ட் நைன்லேயே இருக்குது எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து.
ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டு குறையும்.
ம். ஓகே.
ஸோ ஓவராலாக வந்து யார் பேங்க்கில் பணம் வச்சுருக்கானோ அவனுக்கு ப்ராப்ளம்.
ம். ம்.
ஸ்டாக் மார்க்கெட்டில் எவன் பணம் வச்சுருக்கானோ அவனுக்கு கொஞ்சம் ஹாப்பி.
அவங்களுக்கு ஹாப்பி.
இதில் இன்னொரு மேட்டர் நீ சொல்லலை, நம்ம பேசுவோம்.
ம்.
இந்த எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது, பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். பிளான் ஏ பிளான் பி வேணும்னு சொல்லி.
பிளான் ஏ பிளான் பி இல்லை.
ம்.
இந்த என்எஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குல்ல, top five hundred listed companies of India, அங்கே வேலை செய்யறவங்களோட சம்பளம் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தோம், இன்ஃப்ளேஷன் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தோம்.
ஆமாம். top. ம். ஓகே.
அப்படி பார்த்தா இன்ஃப்ளேஷன் அப்படி ரொம்ப ஹையாக ஏறி இருக்கும்.
பிக்கா. ம்.
அதாவது அஞ்சரை பர்சன்ட்டுக்கு சக்தி சொன்னதையே அவன் உண்மையாக எடுத்துக்கிட்டு சம்பளம் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தா நாலு பர்சன்ட் தான் ஏறி இருக்கும்.
ம். ம்.
So inflation is growing faster than salary, inflation is growing faster than interest rate in bank.
Salary. Okay. ம்.
So those who don't have hard assets, பணத்தை பேங்க்கில் வச்சிருக்கிறவன் Definitely losing money.
ம். ம். Losing money. Okay.
அந்த ஆர்டிக்கலை பெருசாக போட்டிருக்கான். தட் நீ சொல்லியிருக்கிற பல வாட்டி. ஸோ பேசிக்லி என்னென்னா, மிடில் கிளாஸ் இருக்குல்ல, லாஸ்ட் டூ இயர்ஸாகவே மோசம்.
ம்.
அண்ட் இந்த வருஷம் அமெரிக்காவில் ரிசெஷன் வரும், ஐடிலையும் சம்பளம் ஏற்றலை.
ம்.
ஸோ சம்பளம் குறைஞ்சிருக்கு, இல்லாட்டா ஃப்ளாட்டாக இருக்குது, விலைவாசி ஏறி இருக்குது, நெட்டாக லாஸ் ஆயிருக்கு.
ம். ஆமா. லாஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து இவ்வளோ நாளா வந்து பணம் இருக்கு, நான் ஓரளவுக்கு சேவ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றவங்க கூட இதுக்கப்புறம் வந்து சேவ் பண்றது கொஞ்சம் கடினம் தான்.
இன்ஃபேக்ட் அவன் என்ன சொல்கிறான்னா அந்த ஆர்டிக்கலில், அந்த எக்கனாமிக் டைம்ஸ் அதை எடுத்து போடுங்க, இந்த துண்டு விழுறதை வந்து கன்சியூமர் லோனாக வாங்கி தான் மக்கள் மேக்கப் பண்ணி, ஆ லோனாக வாங்கி மேக்கப் பண்ணாங்க.
ம். ம். ஐயோ, அது இன்னும் கொடுமை. ம். ம்.
அதனால தான் பர்சனல் லோன் ஜாஸ்தியாச்சு.
ம்.
பத்தாயிரரூபா, பதினஞ்சாயிரரூபா, இருபதாயிரரூபா லோன் தான் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
அதையும் போட்டு இப்போ ஆர்பிஐ சோக் பண்ணிட்டான், எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்னு தெரியலங்கிறான்.
ஓகே. ம். ஃபைன்.
அண்ட் இன்னொரு ப்ராப்ளம் என்ன சொல்கிறாங்கன்னா, மெடிக்கல் காஸ்ட் இன்ஃப்ளேஷன் இருக்குல்ல, அது பாட்டுக்கு ஏறிட்டே போகுதான்.
ம். ம். ஓகே.
இன்சூரன்ஸ்காரன் கிளைம் ரிஜெக்ட் பண்ணிடுறான்.
பண்ணிடுறாங்க.
அதர்ஸ் ஏதாவது ஒரு சாக்கு.
ம். சார், நீங்க இந்த இன்சூரன்ஸ்ன்றதுனால நான் சொல்ல வரேன், around ninety four percent of the people வந்து இன்னைக்குமே ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாம தான் இருக்காங்க.
ம் சவுத்தில் பரவாயில்ல, நார்த்தில் ரொம்ப மோசம்.
ம். ம்.
சவுத்தில் யாரெல்லாம் கார்ப்பரேட்டில் இருக்கானோ அவனுக்கு கம்பெனி இன்சூரன்ஸ் இருக்குது.
ம். இருக்கு.
பட் அந்த கம்பெனி இன்சூரன்ஸ் போகாது.
போறாது. ஓகே.
பட் எனக்கு அந்த பயம் கிடையாது. இன்றைக்கி நான் கென்னில் படித்தது என்னென்னா, இப்போ வந்து ரோபோட்டிக் சர்ஜரின்னு இருக்குது.
ம். ம். ம்.
So number of cuts lesser.
Correct.
ஏன்னா கம்ப்யூட்டர் கரெக்டாக தெரியும் எங்கே வெட்டணும்னு.
ம்.
சின்ன சின்ன சர்ஜரிக்கு சொல்கிறேன், அது கரெக்டாக பண்ணி ரிக்கவரி ஃபாஸ்டர்.
ஓகே. ம்.
பட் அந்த எக்யூப்மெண்ட்டுக்காக காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி.
ம்.
இன்சூரன்ஸ் கம்பெனி கிளைம் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, இதுக்கு ரோபோட்டிக் சர்ஜரி தேவையில்லைன்னு.
ம். ஆக்சுவலாக எனக்கு காஸ்ட் குறையுது.
சர்ஜரி பண்ண இவனுக்கு காஸ்ட் ஏறும். பேஷண்ட் பத்து நாள் படுக்க மூணு நாளில் வெளில வந்துடுவான்.
ஓகே.
பட் பில்லு நாலு லட்ச ரூபா வரும்.
ம்.
நீ பத்து நாள் படுத்தா பில்லு மூணு லட்ச ரூபா தான்.
ம்.
ஸோ நீ பத்து நாள் படுங்கிறான் அவன்.
ஓகே. சரி, புரியுது சார்.
புரியுதா உனக்கு?
இது கொஞ்சம் மாறும் சார், அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
இல்லை, நான் எனக்கு கவலையாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ம். இல்ல, இது வந்து இந்த insurance companies they will address this and அது கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும் அது.
ஆனாலும் அவன் என்ன சொல்கிறான், ப்ரீமியம் ஏற்றி கொடுத்தாலும் அதை பண்ண மாட்டேங்கிறேங்கிறான்.
ம். ம்.
ஸோ ப்ரீமியமும் ஏறுது பயங்கரமாக.
ஆமா.
நீ பார்த்தேன்னா கோவிட்லேருந்து ப்ரீமியமும் ஏறுது.
ஆமா, ஏறிட்டே இருக்கு.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ப்ரீமியம் ஏறுது, இன்ஃப்ளேஷன் ஏறுது, சம்பளம் அதுக்கு மேலே ஏற மாட்டேங்குது.
ம். சம்பளம் குறையுது, ம்.
So people are going to find it extremely difficult to manage.
Difficult. Okay, market நல்லா இருக்கு.
Market சூப்பராக இருக்கு.
ம். சரி, ஃபைன் சார். ஓகே, இப்போ நம்ம ரகுராம் ராஜன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த இதுல பேசினாரு, அதுல சொன்னாரு ஃபைவ் ட்ரில்லியன் எக்கனாமி பாசிபிளே இல்லை.
ம் இப்போ தப்பாக சொல்கிறாரு.
ம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல.
ஆ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்காதுங்கிறாரு.
சரி, டுவெண்ட்டி தேர்ட்டில பாசிபிளா அப்போ?
ஏன்னா டெஃபினட்டாக பாசிபிள்.
ஓகே. ம்.
ஏன் பாசிபிள்னா, இப்போ வந்து இவங்க ஃபோர் ட்ரில்லியனுங்கிறதே டாலர் ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு இருந்ததுன்னா ஃபோர் ட்ரில்லியன் ஆயிடுச்சு.
ரைட். ம். ஆமா.
இல்லாட்டா இப்போ three point eight five trillion.
Correct.
But நீங்கள் த்ரீ பாயிண்ட் எயிட் ஃபைவ் trillion சொல்கிறச்சு எண்பதுலேருந்து எண்பத்தி மூணுக்கு இறங்கிடுச்சு.
ம்.
ஸோ அப்போ அந்த அங்கேயே இருக்குது.
ம்.
So next year four trillion வந்தால் கூட four trillion to five trillion போனோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறணும்.
ம். ம்.
இருபத்தஞ்சி பர்சன்ட் க்ரோத்து ஒன் இயரில் ஜிடிபி நடக்காது, சான்ஸே இல்லை.
சான்ஸே இல்லை.
ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் வராது.
ம்.
அதே சமயத்தில் இது எண்பத்தி ரெண்டே இருக்கணும்.
ஆமாம்.
இது நீ பன்னெண்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத் வரதுக்குள்ள இது தொண்ணூத்தஞ்சு ஆயிடுச்சுன்னு வையே, முந்நூறு பன்னெண்டு பர்சன்ட் வரணும்.
ம்.
So most likely twenty twenty செவனில் வரும்.
okay. ம். ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில். பட் ஃபைவ் ட்ரில்லியன் வந்துடும்.
ஆனால் நம்ம சொன்னது என்ன, இது
அதெல்லாம் இல்லை சார். நான் என்ன சொன்னேன், ஃபைவ் ட்ரில்லியன் வந்துரும்னு சொல்கிறேன்.
அப்படியே நான் என்ன சொல்றேன், இப்படியே ஓடிட்டு இருந்ததுன்னு வையே, பை ஃபைவ் ட்ரில்லியன் நீ தேர்ட்டி ட்ரில்லியன் எக்கானமின்னு சொல்லு.
என்னைக்கு வரும்னு சொல்ல. ம்.
டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்ல இந்த நான் இருக்க மாட்டேன் நிச்சயமா, நீயும் இருக்க மாட்ட.
இருக்க மாட்டேன்.
அப்போ வந்து will be a hundred trillion dollar economy.
dollar. ம். வரும், ஆனால் எப்போ வரும்னு தெரியாதுன்றது தான்.
அது நானே டேட் சொல்றேன்னு டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்ல, That is இன்னிலேருந்து ஒரு எழுபத்தி ஏழு வருஷம் கழிச்சு, இன்னைக்கு பிறக்கிற குழந்தை எழுபத்தி ஏழு வயசு இருக்கிறச்ச இந்தியா ஹண்ட்ரட் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியா இருக்கும் நான் சொல்றேன்.
ஓகே. ம். ம். இருக்கும் அப்படின்னு. ஓகே.
இப்போ எப்படி என் ப்ரெடிக்ஷன்?
வேலிட் நியூஸ் இது. இது ஒரு ரூமர். இதனால மார்க்கெட் வந்து கடகடன் மேலே போகணும், அதான் ஏறும்.
அதனால மார்க்கெட் ஏறும்.
Fine. Okay.
Normally Warren Buffett ரூல்னு ஒன்று இருக்கு.
ம்.
G D P should be equal to market cap one is to one.
Okay.
இன்னைக்கு நம்ம market cap is one point two five times of G D P.
Correct.
That means it's over value.
Over value.
அதே தான் நான் சொன்னேன்.
ஓகே. இல்லை, நிறைய பழைய இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு ப்ராப்பர் ரீசனிங் இல்லாம தான் மேலே போயிட்டே இருக்கு அப்படிங்கிறது என்ன?
இந்த நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றுமே பண்ணலப்ப.
ம்.
என் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னைக்கு பேசுகிறவங்க ஒரு பெரிய தொகையாக என் பேங்க்கில் எவனோ போட்ட மாதிரி இருக்குது எனக்கு.
ம். ம்.
நான் ஒன்றும் பண்ணல, கார்த்தால அதே வேலையை தான் செய்கிறேன்.
ம். ம்.
ஜாலியாக வினோதோட அரட்டை அடிச்சுன்னு இருக்கிறேன்.
ம். ம். பாசிவ் இன்கம் சார் உங்களுக்கு வருது, மார்க்கெட் கொடுக்குது, எடுத்துக்கங்க.
பண்ணிட்டு பேசிவ் இன்கம் இல்லையா, Valuation பிராத்து அதை விற்றா தானே.
ம். Valuation. Okay. right.
But what I am saying is it's a classic case of the rich becoming richer and the poor poorer.
ம். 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 Okay. ஃபுல்லா.
இப்போ உனக்கு என்ன தோணும்னா, இந்த ஆள் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு வாங்கிட்டு இருந்தானே, நம்மளும் அப்பப்போ இருப்பா
ம். ஆமாம் சார், திருப்பி திருப்பி அதை சொல்லாதீங்க சார். ஆர்டர் போடுறவனுக்கு தான் தெரியும் அதோட வலி என்னன்னு.
வலி, அப்பப்போ நம்மளும் அதே ஐநூறு ஆயிரம்னு போட்டிருந்தோம்னா
போட்டிருந்தோம்னா இந்த இது கரெக்ட் தான். நான் இன்னைக்கு அதை ஃபீல் பண்ணுறேன். பட் ஆர்டர் போடுற அன்னைக்கு எனக்கு சுள்ளுன்னு இருக்கும் எனக்கு அப்போ.
ஒன்னாலையும் போட்டிருக்க முடியும். அல்ல அதே ஐநூறு ஆயிரம் நீயும் போட்டிருக்கலாம் அப்போ.
போட்டிருக்கலாம். சீரியஸாக சொல்கிறேன், அது ஒரு அஃபோர்டபுள் அமௌண்ட் தான் எனக்கு. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஆனால் பண்ணியிருக்கணும், விட்டேன். ஓகே, ரைட் சார். போன வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவி ரிலேட்டடான நியூஸ் தான் வந்து மார்க்கெட்டில். ஓகே, அதில் வந்து எக்ஸைடு பற்றி, அமர் ராஜா பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், உனக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் நான் சொல்லட்டுமா? மெதுவாக பைத்தான் முழுங்கும்ல, அது மாதிரி ஹீரோ ஏத்துற இப்போ பைத்தான் மாதிரி மெதுவாக முழுங்கின்னு இருக்கிறான்.
ஆமாம், அந்த மாதிரி மூழ்கிக்கலாம். ஆ.
இப்போதைக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபைட்டான்.
ம்.
இன்னும் அது மேக்கிங் லாஸு.
ம்.
ஃபார்ட்டியை சிக்ஸ்டி ஆக்கி சப்சிட்ரி ஆக்கி நானே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறேன்ப்பா, ஸ்கூட்டரை கொடுத்துருப்பா, மீதியை நான் பார்த்துக்கிறேன்றோம்.
ம். ம். கொடுத்துருங்க, பார்த்துக்கிறேன். ஓகே.
அது ரெடி ஆகிட்டு இருக்கு இப்போ.
ம். கோகோரோன்னு சொல்லி ஏதோ ஒன்று வந்திருக்கு போல இருக்கே சார்.
தாய்வானில் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கிற பிராண்டு.
ஓகே.
ஸோ ஏத்தர ஹீரோ வாங்கலாம்.
ம்.
இன்னைக்கு thirty nine point six percent owner ஆகிட்டான் டைரக்டாகவே.
ம். ஸோ நீங்கள், நான் என்ன கேட்குறேன் சார், நம்ம இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்போ மாறும்னு நீங்கள் நினைக்கிறேன்? அப்படியே அந்த ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும்னு எனக்கு தெரியாது. டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே at least seventy percent of two wheelers will become
seventy percent ரொம்ப அதிகமாக சொல்கிற மாதிரி தெரியுது சார் எனக்கு.
பஸ். இப்போ உன் அசிஸ்டன்ட் ஒருத்தன் இருக்கிறான், அண்ணா நகர்லேருந்து இங்கே வந்து இருக்கிறான்.
ம். ம். ஆமாம்,
அவன் ஏத்தர் தான் வச்சுருக்கிறான்.
கரெக்டு கரெக்டு.
ரைட்டா? இனிமேல் திரும்பி பெட்ரோல் பங்க் போவான்.
போக மாட்டோம்.
நீ ஃப்ரீயாக கொடுத்தா கூட வாங்கி ஓட்டுவான்.
நோ.
ஏன்னா மாதம் மூவாயிரம் ரூபா மிச்சம் ஆகுது இல்லை.
கரெக்ட்.
அவனை பார்த்து மற்றவன் என்ன பண்ணுவான்?
மாறுவான். எனக்கே தோணுது வாங்கிடலாமா அப்படின்னு.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த செவன்ட்டி பர்சன்ட்டுங்கிறது கொஞ்சம் யோசித்தேன் நான், வேற ஒன்றும் இல்லை. டுவெண்ட்டி தேர்ட்டியில் இன்னும்.
இப்போ இப்போ ஆல்ரெடி த்ரீ வீலர் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ மெட்ராஸ் மாதிரி இருக்கிற ஊர்லலாம் ஆட்டோ மாறலையே தவிர, நார்த் இந்தியாவில் டயர் டூ டயர் த்ரீ டவுன்லலாம் ஆல்ரெடி எல்லாம் எலக்ட்ரிக் ஆட்டோ ஆயிடுச்சு.
ம். ஆயிடுச்சு. ஓகே
இப்போ ஆட்டோலாம் எலக்ட்ரிக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஓகே, புரியுது.
So passenger vehicle and three வீலரில் வந்து more than fifty percent already ஆயிடுச்சு.
ம். ஓகே.
நான் சொல்கிறது seventy percent two wheeler and three wheeler ஆகிடும்.
ம்.
ரைட்டா?
ம்.
கார் வந்து விலை இன்னும் குறைஞ்சதுன்னா ஆகிடும்.
ஓகே. இந்த ஐடி பீஸ் இருக்குல்ல சார், ஐடி பீஸ் ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
இருபத்தி மூணு ரூபால நீங்க சொன்னீங்க, அது இன்னைக்கு ஏறி போச்சு, முப்பத்தி ஏழு ரூபால இருக்கு.
அதெல்லாம் எதுக்கு பேசணும்?
பேசணும். இல்ல இல்ல, அது பாட்டுக்கு ஐடி பீஸ் அண்ட் ஃபார்மா பீஸ் நீங்க வந்து ஒரே டைம்ல கன்சிடர் பண்ண சொன்னீங்க. அதாவது நீங்க ஆரம்பிச்சீங்க, அதை அப்படியே சொன்னீங்க. பட் ஆனா இன்னைக்கு அது வந்து தேர்ட்டி செவன் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு ஒரு ஆமா, ஏன்னா ரெண்டு மூணு நாளாவே இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் டெக், டெக் மஹேந்திரா எல்லாமே ஓடுது.
ஃபிஃப்டி பர்சன்ட்.
இந்த விப்ரோ என்ன சார் கதை?
இப்போ என்ன சக்குன்னு ஏறிடுச்சாமே.
ஏமா கொஞ்சம் ஏறி இது இது அதான் சார்.
ஏன்னா வந்து ப்ரொமோட்டர் அசீம் பிரேம்ஜி கூப்பிட்டான் அந்த ஃப்ரெஞ்சால, என்னப்பா இது என் மேலே மட்டும் ஏற மாட்டேங்குது, பல கம்பெனிக்கு போகுது, நீ என்ன வேலை பார்க்குறேன்னு கூப்பிட்டு ஒரு வைவா வச்சுருக்கான்.
ஓகே ஓகே. ம். ஓகே, யாரு?
அசீம் பிரேம்ஜி பையனையும் பாசியும் திட்டி இருக்கணும் அப்படின்னு நியூஸ் வந்த உடனே அது ஏறிடுச்சு.
ஓகே ஓகே
நான் இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ப்ரொமோட்டர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சா இப்படி ஏறும்.
ஓகே. எப்போதுமே அந்த கம்பெனி நல்லா இருக்கும். Okay, fine.
Fifty percent return கொடுத்தேனே சார், நீங்கள் கொடுத்தீங்க, உங்களுக்கு ஏதாவது நான் தரேன், ஏதாவது சொல்கிறியா?
ம். ம். எங்களுக்கு வந்ததை பற்றி நாங்கள் பேசுகிற மாதிரி இல்லை, வராததை பற்றி. பிஜி இன்வெட் ஏறல சார், பயோகான் ஏறல, ஸ்டோவ் கிராஃப்ட் ஏறல.
ம் ம் அப்புறம்
ஓகே, அந்த மாதிரி நாட்கோ ஃபார்மா சொன்னீங்க, இன்னும் ஏற ஆரம்பிக்கல, அதுவே எங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன். அது வேற ட்ரேட் சார், அது விட்டுருங்க.
ஐநூறுரூவால வாங்கி அது போயிடுச்சு.
அது இது ஃப்ரெஷ்ஷாக சொல்லுங்க.
ம் ம்
இப்போ காஸ்மோ ஃபர்ஸ்ட் பற்றி பேசணும், அது ஒன்றும் ஒன்றும் சுதியே இல்லாமல் இருக்கு.
இறங்கவும் இல்லை ஏறவும் இல்லை.
ஆமாம், மற்றபடி நீங்கள் seventy percent of the stock சொன்னது ஏறி இருக்கு, அது வேற. அது அந்த டாப்பிக்கே வேண்டாம், நம்ம ஏறாததை பற்றி பேசுவோம், பேசக்கூடாது.
ஏறினதை பற்றி பேசக்கூடாது. ம்
ஓகே, ரைட் சார். இப்போ இந்த ஐடின்றதுனால சொல்கிறேன், இந்த ஹெச்சிஎல் டெக்னாலஜி வந்து திருப்பி அந்த ஃபோர் ட்ரில்லியன் கிளப் உள்ள திருப்பியும் போயிருக்கு in terms of market cap P டேர்ம்ஸில்.
நான் என்ன சொல்கிறேன், ரூபா வேல்யூ குறையுது.
ம்.
ஒரு நல்ல கம்பெனி இருக்குது, அசெட் இருக்குது, அது வேல்யூ என்ன ஆகும்?
ம். ம்.
ஏறும். கம்பெனி அதே தான், பெருசாக ரிசல்ட்லாம் ஏறல, ரூபாவோட மதிப்பு குறைஞ்சிருச்சு.
கரெக்ட்.
அந்த கம்பெனிக்கு முக்கால்வாசி பணம் டாலரில் இன்கம் வருது.
ம்.
அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட்.
கம்பெனி இன்கம் டாலரில் வருது, ஏறிடுச்சு.
ம். ம். புரியுது சார். Okay, done. இப்போ இந்த ஃபார்மா சைடு வருவோம் சார்.
ம்
ஓகே, ஃபார்மா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி சிப்லா பற்றிலாம் பேசினோம்.
ம்
சன்ஃபார்மா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது அது.
ம்
ஆனால் அன்னைக்கு அது வந்து ஓகேவா பட்டது. இன்னைக்கு அதை விட இன்னும் லோவா இருக்கு.
இல்லை, நான் சொன்னபோது நைன் ஹண்ட்ரடு கீழே போனால் கன்சிடர் பண்ணுனேன்.
ம். ஓகே.
இந்த ஆமாம், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு.
சன்ஃபார்மா. ம். போயிடுச்சு.
சிப்லா என்ன ஆயிடுச்சுன்னா, இதே மாதிரி ரெண்டு பேர் வந்தான், யூஎஸ்எஃப்டிஏ நோட்டிஃபிகேஷன் அடித்தான், எட்நூறுரூவா கிட்ட வந்தது.
ம். ம். ஆமாம். ம். கரெக்டு.
ஓனர் விற்றுருவான் அப்படின்னு ஒரு நியூஸை கிளப்பினீங்க, ஆயிரத்தி இரநூறுவா போச்சு.
ம். கரெக்டு.
இதுக்கு மேலே எந்த கம்பெனியும் வாங்க மாட்டான் இந்த ரேட்டை கொடுத்து, ஆனால் இதில் எக்ஸிட் ஆகிடுங்கன்னு அதே இடத்துல இருக்குது.
ம். Okay.
So that was a trade on two things.
ம்.
That இந்த யூஎஸ்எஃப்டிஏ பெரிய ப்ராப்ளம் ஆகாது, எட்நூறுவாய்க்கு வாங்கினா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் பார்த்துட்டீங்க.
ம். ம். ஆமாம்.
அதே மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் சன்ஃபார்மாலேயும் அந்த ரிட்டர்ன் பார்த்துட்டீங்க.
Okay.
So when Sun Pharma is now thirty times earnings, when I'm getting Natco at twelve times earnings, I'm getting more money.
ஆமாம். ம். Doctor ரெட்டியும் சீப்பாக இருக்கா?
Doctor பதினெட்டு time earning.
Eighteen. Okay.
So which will you buy?
Doctor Reddy and Natco தான்.
அவ்வளோ.
ஓகே. ஆனால் இப்போ இந்த டாக்டர் ரெட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆறு பர்சன்ட் அடி, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு திருப்பி மேலே வந்துருச்சு.
Doesn't.
அப்போ ஒரு நல்ல ஸ்டாக்கு டியூ டு சம் நியூஸ்க்கு வந்து பயங்கரமா இறங்குச்சுன்னா Participate.
Hmm. You have to participate.
Okay.
And if we have done that with Infy, we have done that with T C S, we have done that with Tata Motors, we have done it with Doctor Reddy, and you are doing it with Natco.
ம். True true true. Doctor Reddy also. Okay. Natco correct. Fine. Natco தான் கொஞ்சம் ஸ்லோ, பரவாயில்ல, ஏறிடும். ஓகே. இப்போ ஐடிசி வந்து என்ன சார், திருப்பி செகண்ட் லார்ஜஸ்ட் டொபாக்கோ கம்பெனி ஆயிட்டான் வேர்ல்ட் லெவல்ல.
அது ஏன்னா பிஏடியில் என்ன ப்ராப்ளம்னா, அவன் அது என்ன உறுத்துதுன்னா, அவன் அமெரிக்காவில் போய் சிகரெட் வாங்கினான்.
ஆ, பிஏடியை விட மேலே போறது தான் கொஞ்சம் உறுத்துது எனக்கு. ஓகே.
அமெரிக்காவில் இருபது வருஷத்துக்கு மேலே எவனும் சிகரெட் ஊத மாட்டான்னு சொல்லி அவன் வாங்கின வேல்யூவில் கொஞ்சம் இம்பேர்மெண்ட் லாஸ் எடுத்தான், அது படுத்துக்கிச்சு.
ம். ஓகே. ம். திருப்பி இங்கேயும் அதே வேல்யூவேஷன்ஸ் தான்.
நீ ஆமாம், அவன் என்ன சொன்னான், சஞ்சீவ் புரி, இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு எவனும் தம் அடிக்கல இந்தியாவில் கூட எனக்கு கவலை கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி இப்போ நான் லார்ஜஸ்ட்டு ஃபுட் கம்பெனி ஆகிட்டேன், இருபதாயிரம் கோடி வெறும் ஃபுட்டே பண்ணின்னு இருக்கிறேன், இன்னொரு இருபது வருஷத்தில் அதை ரெண்டு லட்சம் கோடி ஆக்கிடுவேன், அப்புறம் சிகரெட் விற்றா எனக்கு என்ன, விற்காட்டா எனக்கு என்னன்னா.
ம். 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 கரெக்டு. ம். ம். ம்.
ஆனால் தான் இப்போ கூட சிகரெட் கம்பெனி கிடைக்கிது, ஒரு ஹோட்டல் கம்பெனி கிடைக்கிது, ஒரு ஃபுட்டு கம்பெனி கிடைக்கிது, ஒரு பேப்பர் போர்டு கம்பெனி கிடைக்கிது, அதோடு சேர்ந்து ஒரு ஐடி கம்பெனியும் கிடைக்கிது.
ம். கரெக்ட். ம். கரெக்டு. ம். கிடைக்குது. சரி, இந்த ஐடிசிஎஃப் நாலு கம்பெனியா பிரிப்பான், ஆறு கம்பெனியா பிரிச்சிருவான், எல்என்டி மாதிரி வேல்யூவேஷன்ஸ் பெருசாயிடும், நாங்க டக்குன்னு பணக்காரன் ஆயிடுவோம் அப்படின்லாம் நாங்க யோசிக்கிறோம்.
ஆ
நாங்க வேற யாரோ சொல்லி நாங்க ஐடிசிலாம் வேற நிறைய வாங்கி வச்சிருக்கோம். எதனா கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம்
ம் நிறைய பேர் இன்னொருத்தன் சொன்னாலும் விற்க வேண்டியதானே.
விற்க அது வேற சார். ஆனா இப்போ எங்களுக்கு இது வந்து ம்.
இப்போ பிஏடி இதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ம்.
பிஐடி வந்து கட்டத்தை போக்கத்துக்கு அந்த இருபத்தெட்டு பர்சன்ட்டை வித்தான் வையி, நானூறுங்கிறது இரநூறு வரும்.
ம். ம். ஓகே.
நம்ம எடுத்துன்னு போயிட்டு பால் திரும்பி விழலாம்.
விழலாம். ஓகே, ரைட் சார். இந்த மணப்புரம்
சூப்பரான கம்பெனி.
ஏன்னா ஏறினதுக்கு அப்புறம் சொல்றீங்களே பாஸ்.
சரி, அவன் மேலே ப்ராப்ளம் இருந்தபோது அதுக்கப்புறம் வாங்கிக்கணும்.
சொன்னீங்க. அது நீங்க சொல்லும் போது it was around one one fifty one இல்லை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து நீங்க சொல்லும் போது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சார்.
வாட்டி அங்கேருந்து ஒன் டென்னுக்கு வந்தது.
அதுவே ப்ராஃபிட்ல தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஏறிச்சு, வலிச்சுது. திருப்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்தது, திருப்பி அங்கேருந்து ஏறிடுச்சு இப்போ. ம்.
ஹண்ட்ரட் அண்ட் டென் வரைக்கும் வந்தது.
ஆமா, அரௌண்ட்
அப்புறம் வந்து கேஸ் தெரில அப்படின்னு இப்போ வந்து அவன் தப்பே பண்ணலன்னு சொல்லிட்டான் கோர்ட்டு.
ம்.
One seventy eight, even though it's highly undervalued.
அப்படியா சொல்றீங்க? ஏன்னா சார் இப்போ பிரச்சனை என்ன தெரியுமா, எங்களுக்கு டொடங்குன்னு ஒரு விஷயம் வந்து நிற்கிது. எண்பத்தஞ்சு, நூறு, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி பத்து, நூற்றி ஏழுன்னு நாங்கள் வாங்கினது. இன்னைக்கு வந்து நூற்றி எழுபதுல சொல்றீங்களே. நான்
இரநூத்தி ஐம்பது வரைக்கும் போகலாம். ஏன் தெரியுமா?
ம்.
இதே மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, முத்தூட் ஃபின்கார்ப்புன்னு.
கரெக்ட்.
முத்தூட் ஃபைனான்ஸோட அதே ஃபேமிலி, இன்னொருத்தர் மூணு பிரான்ச் இது.
கரெக்ட்.
அவனோட மெயின் கம்பெனி ஒன்றும் பப்ளிக்காக போகல, மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி பப்ளிக்காக போகுது எயிட்டீன்த் அன்னைக்கு.
ம். ம். ம்.
அதே நல்ல அவ்வளோ வேல்யூவேஷன் லிஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தேன்னா, ஆசீர்வாத்னு இவன்ட்ட இருக்கிற micro cap is more valuable.
ம்.
So there is lot of value in Manappuram. இது அப்படியே நீ கேட்டேன்னா இந்த கியூபிட் கதை மாதிரி நீ ஒரு அஞ்சு வருஷம் பொறுமையாக இருந்தேன்னா கியூபிட்ல என்ன நடந்ததோ அதே இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
Okay sir. ம். ம். அதே ம். இருக்கு. ஓகே.
ஆனால் அஞ்சு வருஷம் நீ பொறுமையாக இருக்கணும்.
பொறுமையா இருக்கும் இருக்கும். நீங்க சொல்லி நாங்க எவ்வளவு பொறுமையா இருக்கோம். இப்போ நாங்களாம் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் ஆயிட்டோம் சார். நாங்க பொறுமையா இருப்போம், விற்க மாட்டோம். ஆனா திடீர்னு இறங்கும் போது தான் பக்குன்னு இருக்கு. அந்த டைம்ல தான் நீங்க சரிங்க சார், இவ்வளவு மார்க்கெட் ஏறி இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே இதை நம்ம பேசியிருக்கோம், இறங்கினா வலிக்கும். இந்த மாதிரி டைம்ல புக் பண்ணிடுறது தோணுச்சுன்னா விற்கலாமா?
See, if you are comfortable book பண்ணிடுறது பெட்டர்.
ம்.
சி, இங்கேருந்து திரும்பத்துக்கு ஒரு ஈவெண்ட் வேணும்.
ஈவெண்ட் வேணும். பட் ஆஸ் ஆஃப் நோ எதுவும் நீங்க பார்க்கல, தெரில.
என் கண்ணுக்கு ஒன்று என்ன ஈவெண்ட்டும் எனக்கு தெரில. பட் ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே பாம்பு போட்டான்னா அதுதான் ஈவெண்ட்டு.
ஓகே.
ஸோ அது மாதிரி ஈவெண்ட்டு இருக்கலாம்.
ம்.
பட் ஃபண்டமெண்டலி ஈவெண்ட்டு தெரியல.
ம். தெரியல.
அன்லஸ் இல்லாட்டா எனக்கு எக்கானமியில் நியூஸ் வேணும். ரெண்டு நியூஸ் வரலாம்.
ம்.
அமெரிக்கா ரிசெஷனில் போயிடுச்சு அப்படின்னா அது விழும்.
ஓகே. ஓகே.
அமெரிக்கா ரிசெஷனில் இல்லை, இவன் ரேட் கட் பண்ணிட்டான்னா இன்னும் ஏறும்.
ம். Correct.
So we have to just see what the American economy is doing.
Doing.
அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே. ஸோ அப்போ வந்து இப்போ இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, இந்த ரன்னப்பை அக்ராஸ் வேர்ல்டு ஏறுது, கூடவே இந்தியாவும் ஏறுது
ஏறுது. அண்ட் எஸ்பெஷலி because அமெரிக்காவோட சென்ட்ரல் பேங்கர் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்னால ஏறுது.
ஏறுது. Okay, done sir. So எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the விஷயங்கள் டவுட்ஸ் அண்ட் கிளியர் பண்ணிட்டேன்.
பட் எனக்கு என்னன்னா இதில் யாரெல்லாம் பணம் வச்சுருக்காங்க, ஆல்ரெடி இன்வெஸ்டடோ, they have made lot of money.
ம். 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 Correct.
But ninety percent of India is not in participating in this.
அது உண்மைதான் சார். சரி, வேற வழி இல்லையே. They have to choose the right person, they have to follow the right person, that's all. Identifying the right person is very இம்பார்ட்டன்ட்ல.
Okay, so இதுதான் இந்த வாரம் ஒரு சைக்கிள் முடிஞ்சிடுச்சு நம்மளுக்கு.
Okay,
நெக்ஸ்ட் ரிவர்ஸ் ஆகுமானா அதுக்கு ஃபண்டமெண்டல் ரீசன் வேணும்.
கரெக்ட்.
இது ஒரு liquidity driven rally. You can really enjoy. Pockets of value இருக்கவே இருக்குது.
ஆமாம்
இதனால் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது.
ஆமாம், அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கணும்.
அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கணும். Every month fixed amount you to keep investing.
Correct
என்னை பொறுத்த வரைக்கும் கன்சிடர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஐடிசி இருக்குது, நாட்கோ இருக்குது, ரெட்டி இருக்குது, சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது, அண்டு இப்போ ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ண மலப்புரம் இருக்குது.
கரெக்ட்.
இவ்வளோ ஆப்ஷன் இருக்கும்போது நம்ம கவலையப்பட வேண்டாம்.
பட வேண்டாம், வாங்கலாம்.
கோல்டு நிச்சயமாக வாங்கணும்.
Okay fine sir, that's it.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.